உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
வடகொரியா இன்னைக்கு முழுக்க முழுக்க களத்தில் ஈரானுக்கு ஆதரவாக நிற்கிது. இடையில இது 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 சம்மந்தமான ஒரு செய்தி நெத்தன்யாகுட்ட கேட்குறாங்க. வடகொரியால இருந்து போர்க்கப்பல்கள்லாம் ஈரானுக்கு ஷிஃப்ட் ஆச்சாமே, உண்மையான்னு கேட்குறாங்க. இது சம்பந்தமான ஒரு பதிலை கூட இல்லைன்னு கூடி சொல்லலை நெத்தன்யாகு. அப்போ என்ன நடந்திருக்கு? வடகொரியா பெரிய அளவில் ஈரானுக்கு உதவி இருக்கு, சீனாவும் உதவி இருக்கு, ரஷ்யாவும் கிட்டத்தட்ட ஓரளவு உதவிக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. பழைய கருத்துக்கள் நிச்சயமாக அது முரண்பட்ட நிலையில் இருக்கு. யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. எந்த நேரத்தில் எப்படி வேணால் அரசியல் முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் புட்டின் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவராக இருக்கக்கூடியவர்கள், மதம் மீதான நம்பிக்கை கொண்டவர்கள், இஸ்லாத்தையும் கிறிஸ்துவ மக்களையும் சகோதரர்களாக பார்க்கக்கூடிய புட்டின் அவருடைய அரசாங்கம் இந்த விஷயத்துல அரசியல் ரீதியாக எடுக்காம கொள்கை ரீதியாக உறுதியாக இருந்து சில முடிவுகளை எடுத்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதா நமது ஆசையா இருக்கு. நிச்சயமாக அதை முழுமையாக நம்ம நம்புறதை தாண்டி வருங்காலத்தில் புட்டின் அதை எதிர்பார்ப்போம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்றைய தேதியில புட்டின் அழைப்பை எடுத்துக்கொண்டு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இன்னைக்கு மாஸ்கோவுக்கு போயிருக்காரு. மாஸ்கோவில் இருக்கக்கூடிய அந்த கெர்மின் என்று சொல்லக்கூடிய மாளிகைக்கு சென்று இன்னைக்கு புட்டினை சந்திச்சு பல விஷயங்களை பேச தயாராக இருக்கிறாரு. கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறாரு. ஏகதேசம் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும். இதற்கு முன்னாடி 4-5 நாட்களுக்கு முன்னாடி ஜெனீவாவுக்கு போனார். ஜெனீவாவில் ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள் அழைச்சிருந்தாங்க. வாப்பா உன்ட்ட நிறைய விஷயம் பேசணும், நீ என்னமோ யுரேனியம் வச்சிருக்கிற, அணு ஆயுதம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா குற்றச்சாட்டு வைக்கிறான், அதனால நீ 0% யுரேனியம் வச்சுக்கன்னு சொல்லிட்டு மேற்குலகம் என்ன சொல்லுதோ, அமெரிக்கா இஸ்ரேல் என்ன சொல்லுதோ அதே ஐரோப்பிய யூனியனுடைய தலைவர்கள் வந்து அப்பாஸ் அராக்சிட்ட முன் வச்சிருக்கிறாரு. அப்பாஸ் அராக்சி அதெல்லாம் காது கொடுத்து கூடி வாங்கலை. எங்களது உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம், 20% யுரேனியத்தை பயன்படுத்தி நாங்கள் வளர்ச்சியை முன்னேற்றம் கொண்டு செல்வோம், அதை கூடி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு அங்கிருந்து வந்தார். ஸோ இன்னைக்கு வந்து மாஸ்கோவுக்கு போயிருக்காரு. கெர்மினில் வந்து ரஷ்ய தலைவர் புட்டின் அவர் அன்போடு வரவழைத்து கை குலுக்கி விட்டு அங்கே உட்காந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அநேகமாக இந்த போரை அடுத்து எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தான் அப்பாஸ் அராக்சி வந்து இன்னைக்கு வந்து ரஷ்ய தலைவர் புட்டின்ட்ட பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு காலையில் ஈரானுடைய சுப்ரீம் தலைவர்கிட்ட ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. என்ன மெசேஜ்னா, இந்த போர் கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு எதிராக 3-6 மாதம் வரையும் கொண்டு போவதற்கான ஆற்றல் எங்கள்கிட்ட இருக்குது, புதிய புதிய ஆயுதங்கள், நவீன ஆயுதங்கள்லாம் கையில் வச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போ இந்த போர் என்பது 3-6 மாதம் கடந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இஸ்ரேலில் இருந்து ஒரு செய்தி உறுதிப்படுத்தாமல் வருகிறது, இந்த இஸ்ரேல் வந்து இந்த போரை முடிப்பதற்கான வேலையில் ஈடுபடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது உறுதிப்படுத்தலை, ஆனால் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் இந்த போரை கொண்டு போவோம்னு சொல்லிட்டு ஈரான் உறுதிப்பட சொல்லியிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஈரான் கைவசம் இருக்கக்கூடிய கைபர் என்று சொல்லக்கூடிய அந்த ராக்கெட் ஒரு அற்புதமான ராக்கெட்டுன்னு சொல்லலாம். மணிக்கு 2000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. இந்த கைபர் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணி இன்னைக்கு முதல் முறையாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. கைபர் மல்டி ஃபெசிலிட்டிஸ் வார் ஹேட் என்று சொல்லக்கூடிய ஒரு ராக்கெட். இது வந்து பல்வேறு குண்டுகளை உள்ள வச்சிருக்கும். இன்னைக்கு இஸ்ரேல் குற்றம் சொல்லுதில்ல, கொத்து குண்டுகளையெல்லாம் சர்வதேச விதிகள் அடிப்படையில் பயன்படுத்தக்கூடாது, ஆனால் ஈரான் பயன்படுத்தி எங்கள் மக்களை கொல்லுதுங்கிறாங்க. இல்லை, அது உண்மையாக நடக்கவே இல்லை, போய் கொத்து குண்டுகள் இதில் கிடையாது. கொத்து குண்டுகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் கூட இது எங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னா இஸ்ரேலுடைய மொசாத் அலுவலகங்கள், சின்பட்டுடைய அலுவலகங்கள் இது மேலே தாக்குதல் நடத்த பயன்படுத்தப்படுது. இப்படி குற்றம் சொல்லக்கூடிய இஸ்ரேல் ஆல்ரெடி காசாவின் மீது இது போன்ற கொத்து குண்டுகளை பயன்படுத்தி இருக்கு. அதே போல அலுமினிய குண்டுகளை, சில பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி இருக்கு. இந்த பாஸ்பரஸ் குண்டுகள்லாம் மேலே விழுந்துச்சுன்னா தோல் பொசுங்கி போயிடும். இப்படி மேலே கையில் போட்டிங்கன்னா இந்த ஹோல் வழியாக அப்படி ஓட்ட உடனுக்குடனே விழுகும். அந்த அளவு பாஸ்பரஸ் குண்டுகள் எல்லாம் சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த குண்டுகளை எல்லாம் பயன்படுத்தி காசா மக்களை இனப்படுகொலை செய்த இந்த இஸ்ரேல் இன்னைக்கு ஈரானை குற்றம் சொல்லுது. சர்வதேச விதிகளின் அடிப்படையில் விதிகளை மதிக்காத இவர்கள்லாம் மனிதர்களா? அப்ப அந்த விதி உனக்குனா மட்டும் எடுத்துக்குவே, மற்றவர்களுக்குனா தூக்கி எறிவே அப்படின்னா அது என்ன வகையான விதி? அப்ப நிச்சயமாக இன்னைக்கு இஸ்ரேல் மீது இது போன்ற கொத்து குண்டுகளை பயன்படுத்துவது சர்வதேச விதிகளுக்கு எதிராக இருந்தாலும் அது நியாயம் என்று இன்னைக்கு ஈரான் கூறி தனது தாக்குதலை முன்னெடுத்து கொண்டு சென்று இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இன்னைக்கு பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு துருக்கியுடைய ஒரு முக்கியமான அரசியல்வாதி ஒரு விஷயத்தை துருக்கியுடைய தலைவர் எர்துகானுக்கே கன்வே பண்றாரு. என்னன்னா, துருக்கி இன்னைக்கு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்குது, ஒரு பார்வையாளராக தான் இருக்குது. அதனால துருக்கிக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி அவர் சொல்றாரு, இன்னைக்கு ஈராக்கு, ஈரானு, சிரியா பகுதிகள்லாம் இன்னைக்கு மேற்குலகம் அடிச்சிட்டு இருக்கு. அடுத்து யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக துருக்கியை டார்கெட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாம் மௌனமாக இருப்பது நிச்சயமாக ஒரு பெரிய ஆபத்து, பெரிய ஒரு இழிவை நோக்கி, ஒரு கேவலத்தை நோக்கி தான் நம்மளை கொண்டு செல்லும். ஏன்னா நாம் எந்த விதத்திலும் மேற்குலகத்திற்கு எதிராக நின்று மத்திய காசா, மத்திய கிழக்கு மாகாணங்களுக்கோ அல்லது நாம் மேற்குலகங்களுக்கு எதிராக நின்று காசாவுடைய விடுதலைக்காகவோ மத்திய கிழக்குடைய விடுதலைக்காகவோ பெரிய அளவில் நாம் மூவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். அப்போ நிச்சயமாக துருக்கிக்குள்ளே இருக்கக்கூடிய சில தலைவர்களும் விடுதலை பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பு சிந்தனையில் இருக்கிறாங்க. ஆனால் துருக்கி தலைவர் எர்துகான் அதெல்லாம் மேம்போக்காக வார்த்தை அளவில், ஸ்டேட்மெண்ட் அளவில் சொல்றாரு தவிர இராணுவ ரீதியான செயல்பாட்டு ரீதியான உதவிகளை இதுவரையும் செஞ்சிருக்காரான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஆனால் அந்தரங்கத்தில் இஸ்ரேலோடு தொடர்ந்து உறவுல இருக்கிறார், இஸ்ரேலுக்கு தொடர்ந்து பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்தியாவுடைய தொழிலதிபராக இருக்கக்கூடிய மோடியுடைய நண்பராக இருக்கக்கூடிய அதானுடைய ஹர்மஸ் 900 என்று சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோனு, ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் எல்லாமே இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. ஸோ அந்த ஏற்றுமதி செய்யப்பட்ட ஹர்மஸ் 900 ட்ரோன்கள் எல்லாமே இன்னைக்கு காசாவில் இனப்படுகொலை செய்வதற்காக, ஈரானில் இனப்படுகொலை செய்வதற்காக இஸ்ரேல் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கு. ஸோ அதில் தான் கிட்டத்தட்ட 50லேருந்து 60,000 70,000 என்ற அந்த இனப்படுகொலையில் கிட்டத்தட்ட ஒரு 20% இனப்படுகொலை வந்து இந்த ட்ரோனை வச்சு தான் இஸ்ரேல் நடத்தியிருக்கு. ஸோ அத்தகைய ட்ரோன்களை காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் சுற்றி வீழ்த்தியிருக்கிறாங்க. ஹவுதிகள் கிட்டத்தட்ட ஒரு சில எல்லைகளில் வீழ்த்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஈரானுடைய டேம் வந்தனால ஈரான் இதுவரையும் 10லேருந்து 20 ஹர்மஸ் 900 சொல்லக்கூடிய அதானியுடைய ட்ரோன்கள் எல்லாத்தையும் வீழ்த்தி இருக்கிறாரு. ஸோ அதில் இன்னைக்கு 4 புதிய வகையான ஹர்மஸ் 900 என்று சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோன், மக்களை கொல்லக்கூடிய ட்ரோன்களை ஈரான் அடித்து வீழ்த்தியிருக்கு அப்படிங்கிறது அதானிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க அதானியுடைய ப்ராடக்டாக இருக்குது. ஆனால் இதை கண்டித்து மோடிஜி அவர்கள் ஏதாவது எழுப்பியிருக்காரு, கேள்வி எழுப்பியிருக்கிறாரு, ஏதாவது சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காரணம், ஆல்ரெடி ஒரு இனப்படுகொலைவாதி மோடி என்பது குஜராத் படுகொலையில சூத்திரதாதி. ஸோ அவர் வந்து இங்கே வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை கொள்வதற்கு அதானி கொடுக்கறதை எதுக்கு அப்செக்ஷன் பண்ண போறாரு? அவருடைய பார்வையில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சியா, சன்னி, குருது, பஸ்ரோ, அதே போல் தௌஹீத் ஜமாத்து, சுன்னத்து, ஜாக்கு, இதெல்லாம் இல்லை, எல்லாம் முஸ்லீம் தான், எல்லாத்தையும் அடித்து தள்ளு, எவனுமே இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த இஸ்லாமிய வெறுப்பு சிந்தனையில தான் ஒரு இனப்படுகொலை நிலையிலிருந்து தான் இந்த பாசிச சக்திகள், ஜியோனிச சக்திகள்லாம் தங்களது முடிவு எடுக்கிறாங்க. யாருமே இவன் வந்து சுன்னி முஸ்லீம், சன்னி முஸ்லீம், இவன் சியா முஸ்லீம்னு தேடிலாம் அடிக்கிறதில்ல. முஸ்லீம்ல அவன் முடிஞ்சு போச்சு, தாடி தொப்பி, தாடி தொப்பி, அந்த மதுரை ஆதீனம் சொன்ன மாதிரி தான் தாடி தொப்பி, இது மாதிரி தான் டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இறுதியாக இன்னைக்கு காசாவில் கிடைத்த ஒரு வருத்தமான செய்தி, கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தில் காசாவில் 140 மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் மூலமாக. இதில் கிட்டத்தட்ட 40லேருந்து 50 பச்சிளம் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தி வருது. இந்த கொலைகள் எல்லாமே இன்னைக்கு எங்கே எப்படி நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன விஷயம்தான். காசாவுக்குள்ள உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு GHF என்று சொல்லக்கூடிய அமைப்பு இஸ்ரேல் அமெரிக்காவின் மூலம் உருவாக்கப்பட்டது. ஸோ இவர்கள் உருவாக்கி உள்ளே போய் உணவு கொடுக்குறேங்கிற பேரில் உணவு வாங்க வரக்கூடியவர்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் தான் இன்னைக்கு இந்த 48 மணி நேரத்தில் 140 நபர்களை உணவு பெறச் சென்ற மக்கள், உணவு உண்ணச் சென்ற மக்கள், பசியால் வாடிக்கொண்டிருந்து பல கிலோமீட்டர் நடந்து வந்து அந்த முகாமில் உணவு வாங்க நின்ன மக்கள் அனைவரையுமே சுட்டுக் கொண்டிருக்குது இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத, மனிதர்கள் இல்லாத மிருக வாழ தகுதியற்ற ஒரு நாட்டு, அந்த நாட்டுடைய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள், இராணுவம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.